நீங்கள் HDFC Bankல அக்கௌண்ட் வச்சுருக்கிறீங்களா? அப்போ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கானதாங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதாவது பணம் போடுறதுலேருந்து எடுக்கிற வரைக்கும் சில அப்டேட்டுகள் அப்படின்றது கொடுக்கப்பட்டிருக்குதுங்க. இது கேட்கக்குள்ள கொஞ்சம் வந்துட்டு பயமாக தான் இருக்குது. அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் சேவிங்ஸ் அக்கௌண்ட் வச்சுருந்தாலும் சரி, அல்லது நீங்கள் வந்துட்டு இதில் சேலரி அக்கௌண்ட் வச்சுருந்தாலும் சரி, இதில் பணம் விட்ரா பண்ணுறதுக்கும் சரி, டெபாசிட் பண்ணுறதுக்கும் சரி, இதில் நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன் அப்படின்றது கொண்டு வந்திருக்கிறாங்க. அது என்ன என்ன அப்படின்றது இந்த வீடியோவை நம்ம முழுமையாக வந்துட்டு பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஒரு பேங்க் அப்படின்னா நம்ம என்ன செய்வோம்? பணம் போடுவோம், எடுப்போம். இந்த பணம் போடுறது எடுக்கிறதுல தான் இங்கே அப்டேட்டிங் அப்படின்றது பெருசாக வந்திருக்குதுங்க. அதாவது நீங்கள் ஒரு மாதத்துக்கே 4 தடவை தான் பணம் போட முடியும், எடுக்க முடியும். உங்களுக்கு ஒரு யோசனை வரலாம், நான் ஒரு தடவை சம்பளம் வரக்குள்ளே எல்லாத்தையும் விட்ரா பண்ணிட்டு வந்துடுவேன், நான் ஏன் 4 தடவை போகிறேன் அப்படின்னு கேட்குறீங்களா? அப்படி கிடையாதுங்க. 4 தடவை தான், 4 தடவை தான். அதாவது நீங்கள் ஒரு 2 தடவை பணம் போட்டீங்க, 2 தடவை பணம் எடுத்துட்டீங்க அப்படின்னா அப்போ 4 தடவை கம்ப்ளீட்டடு. இதில் போடுறதுக்கு ஒரு 4 தடவை, எடுக்கிறதுக்கு ஒரு 4 தடவை அப்படின்றதுலாம் கிடையாது. ஸோ இந்த ரெஸ்ட்ரிக்ஷன் அப்படின்றது சின்னதாக ஏதாவது டிரான்சாக்ஷன் அப்படின்றதுக்குள்ளே போகிறாங்க, ஒரு டெபாசிட் பண்ண போகிறாங்க, ஒரு எமர்ஜென்சிக்கு ஒரு 1000 ரூபா கம்மியாக இருக்க டெபாசிட் பண்ண போகிறாங்க அப்படின்னா அதுக்கு வந்துட்டு பயங்கர ரெஸ்ட்ரிக்ஷன் அப்படின்றது இருக்குது, விட்ரா பண்ணுறதுக்கும் இருக்குது. இல்லை இன்னொரு மிகப்பெரிய விஷயம் என்னென்னா, நம்ம ஒவ்வொரு தடவையும் அந்த பணத்தை எடுக்கக்குள்ள, அதாவது 4 தடவைக்கு மேலே நம்ம எடுக்கிறோம் பார்த்தீங்களா, அதுக்கு சார்ஜஸ் அப்படின்றது போடுறாங்க. இப்போ எவ்வளோ தான் சார்ஜ் பண்ணுவாங்க? 5வது தடவை எடுக்கவோ இல்லை போடவோ நம்ம போகிறோம், அப்போ எவ்வளோ சார்ஜ் பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு டிரான்சாக்ஷனுக்கும் ஒவ்வொரு பரிவர்த்தனைக்குமே 150 ரூபா சார்ஜஸ் பண்ணுறாங்களாம். இப்போ எனக்கு ஒரு 500 ரூபா தேவைப்படுது, நான் போய் எடுக்க போகிறேன் அப்படின்னா இப்போ 150 ரூபா எக்ஸ்ட்ரா கட்டணுமா அப்படின்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, அப்படி தான் சொல்கிறாங்க. அண்ட் இன்னொரு யோசனையும் உங்களுக்குள்ளே வரலாம், நான் எதுக்கு ஒவ்வொரு தடவையும் எடுத்துக்கிட்டு நான் மொத்தமாக எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்துடுறேன் அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். அதுலேயும் ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் வச்சுருக்கிறாங்க. என்னன்னா, நீங்கள் உங்களுடைய மதர் பிரான்ச்சில் போய் எடுக்க போகிறீங்க அப்படின்னா ஒரு மாதத்துக்கு 2 லட்ச ரூபா வரைக்கும் தான் எடுக்க முடியும் அப்படின்றத குறிப்பிட்டிருக்காங்க. இல்லை நீங்கள் வேறு பிரான்ச்சில் எங்கேயாவது எடுக்க போகிறீங்கன்னா அதில் வந்து ஒரு நாளைக்கு டிரான்சாக்ஷன் அப்படின்றது 25,000 வரைக்கும் தான் உங்களால் பண்ணிக்க முடியும். அதுக்கு மேலே நீங்கள் 1 ரூபா இல்லை 1000 ரூபா இல்லை அதுக்கு மேலே எவ்வளோ எடுத்தாலும் அதுக்கு அதுக்கு வந்துட்டு 5 ரூபா சார்ஜஸ் அப்படின்றது வந்துட்டு எக்ஸ்ட்ரா பிடிப்பாங்களாம். அதாவது இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு நம்ம 2 லட்ச ரூபா எடுத்துட்டோம் ஒரு மாதத்துக்குள்ளே, இப்போ ஒரு 1000 ரூபா எடுக்க போகிறோம்னா அதுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு 5 ரூபா சார்ஜஸ் அப்படின்றது வரும். இதெல்லாம் கேட்கக்குள்ள நமக்கு ஷாக்காக இருக்கும். அப்படிலாம் கிடையாதுங்க. நம்ம வந்துட்டு இதெல்லாம் முதல்ல இருந்துட்டு இருந்தது, இந்த விஷயம் கிடையாது. டெபாசிட்டுக்கான ரெஸ்ட்ரிக்ஷன் அப்படின்றது இருந்துச்சு, இவ்வளோ கிட்ட அப்படின்றது கிடையாது. நிறையா போய் போடக்குள்ள தான் நமக்கு தெரியும். ஏன்னா நானும் வந்துட்டு ஸ்டேட் பேங்க்கில் வந்துட்டு ஒரு 5 லட்ச ரூபா எடுத்துகிட்டு போய் போடுறதுக்கு படாத பாடுபட்டுட்டேன் நான். அதுக்கப்புறம் பிரான்ச் மேனேஜர்கிட்ட பேசி தான் அதை வந்து சுமூகமாக முடிக்கப்பட்டது. அதே போல் நம்ம வந்து பணத்தை விட்ரா பண்ணுறதுக்கும் ஏடிஎம்ல சில விதிமுறைகள் அப்படின்றது இருக்குது. இதெல்லாம் இப்போ இன்னும் கொஞ்சம் கடுமையாக்கியிருக்காங்களோ, கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நிறைய அப்டேட்டிங் கொண்டு வந்திருக்காங்களோ அப்படின்ற மாதிரி தான் யோசிக்க தோணுது. இவ்வளோ ஸ்ட்ரிக்டாக இருந்தால் எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, சில தளர்வுகள் அப்படின்றது கொண்டு வந்திருக்காங்களாம். அதாவது சீனியர் சிட்டிசன்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா, 60 வயதுக்கு மேற்பட்டவர்கள், அவங்களுக்கு சில விஷயங்கள் அப்படின்றது வந்து கொண்டு வந்திருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அண்ட் அதே போல் மைனராக இருக்கிறாங்களே, மைனர் அக்கௌண்ட் வச்சிருப்பாங்களே, அவங்களுக்கும் சில விஷயங்கள் தளர்வுகள் கொண்டு வந்திருக்கிறதா சொல்லப்படுது. இனிமேல் நான் பேங்க்குக்கு போக மாட்டேன், தேர்ட் பார்ட்டி அப்ளிகேஷன் யூஸ் பண்ணிக்கிறேன், ஃபோன்பே ஜிபேலாம் யூஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்னு கேட்டால் அதுக்கும் ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குது. அதாவது ஒரு நாளைக்கு 25,000 அப்படின்றதான் லிமிட்டு. அது நீங்கள் போட்டாலும் சரி எடுத்தாலும் சரி ஒரு நாளைக்கு 25,000 அப்படின்றதான். அதாவது அவங்க என்ன கணக்கிடுறாங்கன்னா, நம்ம பேங்க்கில் போய் எடுத்தால் அது வேற, அதாவது மதர் பிரான்ச்சில் போய் எடுத்தால், நீங்கள் வேறு ஒரு பிரான்ச்சில் போய் எடுக்கிறதும், அதாவது ஸ்டெப்ஸில் வேறு பிரான்ச்சில் எடுக்கிறதும், நீங்கள் வந்து தேர்ட் பார்ட்டி அப்ளிகேஷன் யூஸ் பண்ணுறது ஒன்று அப்படின்ற மாதிரி தான் இதில் இருக்குது. ஏன்னா அதுக்கும் 25,000 ஒரு நாளைக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க, இதுக்கும் 25,000 ஒரு நாளைக்கு அப்படின்றது குறிப்பிட்டிருக்காங்க. ரூல்ஸை கேட்கக்குள்ள ஓடவும் முடியாது ஒளியவும் முடியாது அப்படின்ற மாதிரி தாங்க இருக்குது. சரி, ஓகே, இந்த அப்டேட்டிங் அப்படின்றதெல்லாம் எப்படி இருக்குது? இதெல்லாம் அவங்க தரப்புலேருந்து ஒரு சில விஷயங்கள் சொல்லப்படுது. என்னன்னா, இது நம்மளுடைய கெஸிங் தான். ஸோ என்னன்னா, அது நம்ம என்ன பண்ணுவோம், சில்லறை இல்லைன்னா எனக்கு பூக்கடையிலேயே ஒரு ரூபா டிரான்சாக்ஷன் எப்போ அக்கௌண்ட்டில் போட்டு போப்பா, ஒரு 10 ரூபா இல்லைன்னா அக்கௌண்ட்டில் போட்டுரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி அதிகம் அதிகமாக அந்த கணக்கே இல்லாமல் நம்மளாம் செலவிட்டுட்டு இருக்கணும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக தான் இதை கொண்டு வந்திருக்கோம் அப்படின்ற மாதிரி ஒரு அரச புரசல் நியூஸ் வந்துச்சு. அதை தான் நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிட்டேன். ஓகே, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது HDFC Bankல அக்கௌண்ட் வச்சிருக்காங்களா? அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி கொடுங்க. ஒருவேளை இந்த வீடியோ நீங்கள் வந்து புதுசாக பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்ற பட்சத்தில், ஏதாவது ரொம்ப நாள் கழிச்சு அப்லோட் பண்ணி பார்த்துட்டு இருக்கீங்கன்னா, உங்கள் அக்கௌண்ட்லேருந்து எவ்வளோ பணம் விட்ரா பண்ணியிருக்காங்க, நீங்கள் இந்த ரெஸ்ட்ரிக்ஷனால என்னென்ன பாதிக்கப்பட்டிருக்கீங்க அப்படின்றத கீழே மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் ஒரு அப்டேட்டிங்கில் சந்திக்கலாம். பாய்.